My V three ads தோழமைகளுக்கு வணக்கம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. அதுவும் குறிப்பாக My V three உறுப்பினர்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயங்க. ஸோ இந்த தகவலை வந்து முழுமையாக பாருங்கள், முழுமையாக கேளுங்க. இந்த ஸ்கேம்லேருந்து நீங்கள் தப்பிக்கணும்னா இதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது. அதை நான் வீடியோவோட மிடில் சொல்கிறேன், கண்டிப்பாக முழுமையாக கேளுங்க. முழுமையாக கேளுங்கன்ற சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னா, முழுமையாக கேட்காதனால தான் நிறைய பேர் நிறைய விஷயத்தில் மாட்டிக்கிட்டு மாட்டினதுக்கப்புறம் அவஸ்தைப்படுறாங்க. ஸோ அப்படி யாருமே மாட்டிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. மிகப்பெரிய ஸ்கேம் நடந்துக்கிட்டு இருக்குங்க. My V three ads அந்த பெயரை பயன்படுத்தி நிறைய ஸ்கேம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் கூட பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட போலீஸ் ஸ்டேஷனில் வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. குறிப்பாக தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, ஆந்திராவில் கூட இந்த மாதிரி ஒரு கேஸ் பதிவாக இருக்கிறதா தகவல் வெளியே இருக்குது. இந்த தகவல் எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. இன்கேஸ் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மற்றவங்களுக்கு தயவு செஞ்சு தெரியப்படுத்துங்க. ஏன்னா அந்த My V three ads வச்சு நிறைய பேர் வந்து ஸ்கேம் பண்ணி பணம் வந்து நம்மளுக்கே தெரியாமல் பணத்தை அபகரிச்சிட்ருக்காங்க. ஸோ அதனால் எல்லாருமே விழிப்புணர்வாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இப்போ ரீசெண்டாக நடந்துக்கிட்டு இருக்கிற ஸ்கேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, My V three ads இப்போ எல்லாருக்குமே ஒரு பரவலாக பேசப்பட்டிருக்கிற ஒரு நிறுவனங்க. ஸோ அந்த நிறுவனத்தை பயன்படுத்தி எப்படி மோசடி செய்யலான்றது சில கும்பல் யோசித்து மக்கள்கிட்ட இருந்து எப்படி பணத்தை பறிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சிட்டு இருக்காங்க. இதில் வந்து சில பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ நீங்களும் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்றது தாங்க என்னோட ஒரே ஒரு குறிக்கோள். ஸோ நீங்களும் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருங்க. My V three ஆட்ஸ்லேருந்து எந்த ஒரு கால் வந்தாலும், அதாவது My V three ads அந்த பெயரை பயன்படுத்தி எந்த ஒரு அழைப்பு உங்களுக்கு வந்தாலும் நீங்கள் தயவு செஞ்சு அதை அட்டன் செய்ய வேண்டாம். இன்கேஸ் அவங்க அந்த மாதிரி பேசுனாங்கன்னா நீங்கள் ஜஸ்ட்டு ஓகேன்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுங்க. அதை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுறது தான் உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா இது எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க உண்மையாலுமே நம்புற மாதிரி பேசுகிறாங்க. இப்போ ரீசெண்டாக பாதிக்கப்பட்ட ஒரு நபர், அதாவது சேலம் மாவட்டம் ஓமலூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நபர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட்டில், இந்த மாதிரி எனக்கு My V three நிறுவனத்திலேருந்து ஒரு கால் வந்திருக்கு, ஆப் வந்து ரெடி ஆயிடுச்சு, ஸோ உங்களுடைய நம்பர் வந்து நாங்கள் அப்டேட் பண்ணணும். ஸோ அந்த அப்டேட் பண்ணுறதுனால தான் உங்கள் ஆப் ஓப்பன் ஆகும், நீங்கள் வழக்கம் போல் சம்பாதிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஆசையை காட்டியிருக்காங்க. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு படிப்பறிவு இல்லாத ஒரு சாதாரண கிராமத்துலேருந்து வந்தவர் தான். ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுவே இவரும் நம்பியிருக்காரு. இவர் நம்பி இவருடைய மொபைலுக்கு அந்த ஓடிபி அவர்கிட்ட சொல்லி இவருடைய அக்கௌண்ட்டில் இருக்கிற மொத்த பணமும் திருடப்பட்டு இருக்குங்க. ஸோ இது வந்து அவருக்கு லேட்டாக தான் தெரிய வந்திருக்கு. தெரிஞ்ச உடனே போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த விஷயம் எத்தனை பேர் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு தெரியல. இன்கேஸ் உங்களுக்கு தெரியலன்னா யூடியூப்லேயோ இல்லை சோஷியல் மீடியாவில் சர்ச் பண்ணி பாருங்கள். இதனை பற்றி வீடியோ வந்திருக்கு, நியூஸும் வெளியே வந்திருக்கு. இந்த வீடியோ மூலிமா My V three உறுப்பினர்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோளுங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். கம்பெனி வந்து இப்போ ரன்னில் கிடையாது, நிறுவனம் சுத்தமாக செயல்படவில்லை. அதாவது ஆஃபீஸும் க்ளோஸில் இருக்குது, ஸ்டோர்ஸும் க்ளோஸில் இருக்குது, குடோன்ஸு எல்லாமே க்ளோஸில் தான் இருக்குது, ரன் ஆகலை. ஸோ இதை பயன்படுத்தி சில பேர் வந்து மோசடியில் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ நீங்களும் இதிலேருந்து தப்பிக்கணும்ன்றது ஒரே வழி என்னென்னா, தயவு செஞ்சு கொஞ்சம் விழிப்புணர்வாக இருங்க. உங்களுக்கு தெரியாதவங்க யாராவது கொஞ்சம் படிக்காதவங்க, ஏன்னா நிறைய பேர் இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறதே படிக்காதவங்களும் குக் கிராமத்தில் இருக்கிறவங்க தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ சில பேருக்கு சில விஷயங்கள் தெரியாமல் இருக்கலாம். தயவு செஞ்சு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அவங்களுக்கும் சொல்லுங்கள். அப்ளைனர்ஸ் யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் டவுன்லோடர்ஸ்க்கு கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணிடுங்க, இந்த மாதிரி ஒரு ஸ்கேம் போயிட்டுருக்கு, ஸோ எல்லோரும் கொஞ்சம் உஷாராக இருங்க அப்படின்ற மாதிரி. இந்த ஸ்கேமில் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் ஒரு சிலர் மட்டும்தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பட் நிறைய பேர் பாதிக்கப்படுறதுக்குள்ளே எல்லாரும் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருங்க. ஸோ அந்த அதுக்காக தான் இந்த பதிவு. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாம் தேதிங்க. ஸோ பதிமூணாம் தேதி எழுபத்தி ஒரு டைரக்டர்ஸ்க்கும் பெயிலுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்றது நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம ஒன்று நினைக்கிறோம், அங்கே ஒன்று நடக்குது. ஸோ நம்ம நினைக்கிறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. எது நடக்கணுமோ அது கண்டிப்பாக நடக்குங்க. ஸோ அதை பற்றி யாருமே கவலைப்பட தேவையில்லை. பட் நடக்கிறது எல்லாமே நன்மைக்கே நடக்கட்டும்ன்றது கடவுளை பிரார்த்தனை பண்ணிப்போம். ஸோ இந்த விஷயத்த சொல்ல தாங்க நான் வந்தேன். இது மட்டும் இல்லைங்க, இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்குது. இந்த மாதம் இறுதிக்குள்ளே நம்மளோட எம்டிக்கு வந்து ஃபைனல் இயரிங் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் டேட் இன்னும் ஃபிக்ஸ் பண்ணலை. டேட் ஃபிக்ஸ் பண்ண உடனே கண்டிப்பாக நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன் வித் ப்ரூஃபோட. நீங்கள் யாருமே கவலைப்பட தேவையில்ல. இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு விஷயம், அதாவது கம்பெனி ஓப்பன் ஆகுமா ஆகாதா, என்ன நிலவரம் அப்படின்ற அப்டேட் நம்மளுக்கு முழுமையாக தெரிய வரும். இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா கம்பெனி ரன் ஆகுமா ஆகாதா, என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்ற விஷயம் யாருக்குமே சரியாக தெரியாமல் இருந்துச்சு. பட் இப்போ வந்து ஃபைனல் ஹியரிங் வரப்போகுது. பட் ஃபைனல் ஹியரிங் பார்த்தீங்கன்னா நமக்கு சாதகமாக இருக்கும், அதாவது My V three ads நிறுவனத்துக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வக்கீல்கள் சொல்லியிருக்காங்க. ஏன்னா வக்கீல் வந்து இப்போது வக்கீல் எம்டி டைரக்டர்ஸ், அதாவது சில டைரக்டர்ஸ் எல்லாருமே இப்போ லாஸ்ட்டாக ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி மீட்டிங் வச்சாங்க. ஸோ அந்த மீட்டிங்கில் தெள்ள தெளிவாக எல்லா விஷயமும் மீட்டிங்கில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மீட்டிங்கில் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்ல முடியாது, அதாவது ஷேர் பண்ண முடியாது ஒரு சில காரணத்தினால. ஸோ இதுலேருந்து மீட்டிங்கில் அதாவது கன்க்ளூஷன் பார்த்தீங்கன்னா மீட்டிங் ஃபுல்லாக நடந்துச்சு இல்லைங்களா. ஸோ அதனுடைய கன்க்ளூஷன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக My V three ads நிறுவனம் செயல்படும், மக்கள் அனைவருக்கும் பணம் போடப்படும், ஆயிரம் ஸ்டோர்ஸ்க்கு மேலே இருக்கிற எல்லா ஸ்டோர்ஸுமே ரன் ஆக போகுது அப்படின்ற தகவல் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. அதாவது மீட்டிங்கில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் இதுதாங்க. ஸோ கம்பெனி ரன் ஆகிறதுக்கு என்னென்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அது கம்பெனி எடுத்துக்கிட்டு தான் இருக்குது. அதனுடைய அப்டேட் பலருக்கும் தெரியாத காரணத்தினால அவ்வளோதான் இழுத்து மூடியாச்சு அப்படின்ற ஒரு மாற்று கருத்து எல்லார்கிட்டையும் இருக்குங்க. ஸோ அந்த கருத்து வந்து டெம்பரவரி தான். உங்கள் யார் யாரெல்லாம் My V three ads முடிஞ்சதுன்னு நினச்சிங்களோ நினச்சிட்டு இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே இன்னொரு கொஞ்ச நாளில் மறுபடியும் வரப்போகுது அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியான விஷயத்த இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். எல்லாருமே காத்துட்ருங்க. இந்த மாதம் இறுதிக்குள்ளே, அதாவது இன்னொரு பதினெட்டு நாள் தான் இருக்குது. ஸோ இந்த பதினெட்டு நாளுக்குள்ளே நம்மளுக்கு என்ன நடக்க போகுது நிறுவனத்தில், நிறுவனம் ரன் ஆகுமா ஆகாதா, இல்லை மேற்கொண்டு கேஸை இழுத்துட்டு போவாங்களா அப்படின்ற ஒரு முழு தகவல் நமக்கு கிடைக்க போகுதுங்க. நம்ம எம்டிக்கு ஃபைனல் ஹியரிங் முடிஞ்சோடனே கண்டிப்பாக அவரே நேரடியாக வந்து நம்மளுடைய யூடியூப் எம்டி ஃபோரம் சேனலில் இல்லாத அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவரே வந்து சொல்லுவார். எல்லாருமே அதை கேட்க தான் போகிறோம். ஏன்னா ஃபைனல் ஹியரிங் அப்படின்றது பார்த்திங்கன்னா எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் இல்லாத முழுசாக விடுதலை கொடுத்த மாதிரிங்க. ஏன்னா அவர் எந்த ஒரு தப்பும் செய்யலைன்றது ப்ரூஃப் ஆகிடுச்சு. இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா அவர் தப்பு பண்ணியிருக்காருன்றதுக்கு எந்த ஒரு ப்ரூஃபும் கிடையாதுங்க. ஸோ இது இது ஒரே ஒரு காரணம் போதும் அவர் முழுசாக விடுதலை வர்றதுக்கு. அவர் கண்டிப்பாக வெளியே வருவார், நமக்கு எல்லாருக்குமே கண்டிப்பாக நல்லது செய்வார். ஸோ இந்த பணம் பார்த்தீங்கன்னா அவர் வெளியே வந்த உடனே கம்பெனி வந்து ரீஓப்பன் ஃபஸ்ட்டு பண்ணணும். ஸோ ரீஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் தாங்க பணம் போடுறதை பற்றி அவரால் யோசிக்க முடியும். ஏன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ கோர்ட்டோடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அது எல்லாத்துமே ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி போட்டு ஃபஸ்ட்டு மீட்கணும். மீட்டதுக்கப்புறம் நமக்கு என்ன தேவையோ அவர் கண்டிப்பாக செய்வாருங்க. ஏன்னா அவர் வெளியே வந்த உடனே பணம் போட்டுருவாரா அப்படின்ற மாதிரி கிடையாது, விடுதலான உடனே பணம் போட்டுருவாரா அப்படின்றது கிடையாது. ஸோ அவர் வெளியே வந்ததுக்கப்புறமும் ஒரு லீகல் ப்ரொசீஜர் இருக்குது. ஸோ அது எல்லாத்தையும் அவர் ஃபாலோ பண்ணி அது மூலயமா அது எல்லாமே கிளியர் பண்ணதுக்கப்புறம் தான் நமக்கு என்ன தேவையோ அதை செய்வார். இப்போ அவர் செஞ்சிட்ருக்கிறது எல்லாமே முழுக்க முழுக்க கம்பெனி ரன் ஆகணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்தில் தான் அவர் செயல்பட்டுட்டு இருக்காரு. ஸோ இது வந்து மைவித்ரி உறுப்பினர் நீ எல்லாருமே நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்த ஒரு இடத்துல நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக சொல்லிக்கிறேன். எல்லாருமே பேமெண்ட் அப்டேட்டை பற்றி கேட்குறீங்க. பேமெண்ட் அப்டேட் கண்டிப்பாக இப்போதைக்கு வராதுங்க. ஏன்னா கம்பெனி ஃபஸ்ட்டு ரன் ஆகணும். ரன் ஆகணும் அப்படின்னா ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி போட்டு கோர்ட்டுக்கிட்ட இருக்கிற நம்மளுடைய அந்த நிறுவனத்தை வந்து ஃபஸ்ட்டு மீட் எடுக்கணும். மீட் எடுத்ததுக்கு அப்புறம் தாங்க பேமெண்ட் அப்டேட்டே வரும். ஸோ அந்த கேஸ் முடியாமல் ஒரு எந்த ஒரு பேமெண்ட் அப்டேட்டும் வராதுன்றதுல இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். மறுபடியும் பேமெண்ட் அப்டேட் கேட்காதீங்க. இன்கேஸ் பேமெண்ட் அப்டேட் கிடைச்சதுன்னா நானே உங்களுக்கு தெளிவாக இன்ஃபார்ம் பண்ணுறேன், தெளிவாக சொல்கிறேன் வித் ப்ரூஃபோட. அடுத்த வீடியோவில் முக்கியமான தகவலை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.